டிசிஹெச் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இரவில் அதிகம் சிறுநீர் கழிப்பதற்குரிய காரணம் என்ன? இது சரியான முறையா இது சரியான முறையா இல்லை தவறான முறையா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகல் நேரத்தில் நம்ம எவ்வளோ நீர் அருந்துறோமோ அந்த மாதிரி சிறுநீர் வந்து போகும். ஆனால் இரவு நேரத்தில் அதிகமாக சிறுநீர் வரலாமா அப்படின்னா வரக்கூடாது. யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயில் அதை தான் சொல்லுவாங்க. பாலியூரியா, குறிப்பாக இரவு நேரத்தில் யூரின் அதிகமாக இருக்கிறது. ஏன் இரவு நேரத்தில் அதிகமாக யூரின் வருது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். முதல் நிலையாக சர்க்கரை நோயை விடுங்க. யாருக்கெல்லாம் மனக்கவலை அந்த மாதிரி இருக்குது, இல்லை பயங்கரமாக ஏதாவது ஒரு விஷயத்தை சிந்திக்கிறாங்க, இல்லை உடம்புல வலி வேதனைகள் போன்றவை இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு தூக்கம் வராது. ஸோ தூக்கம் வராத பொழுது அவர்களுக்காகவே அந்த ஒரு உந்துதல் சக்தி இருக்கும், எந்திரிச்சு வந்து யூரின் போவாங்க. ஆனால் இவங்க யூரின் போகிறவங்க வந்து யூரின் போக உந்துதல் வரும், யூரின் வரும், பட் பெருசாக வந்து யூரின் போக மாட்டாங்க. இவர்கள் என்ன பண்ணணும்னா பிரச்சனைக்குரிய காரணம் என்னன்னு பார்த்து அதை வந்து சரி செய்ய பார்க்கணும். இல்லை மைண்ட் ரிலாக்ஸ் பண்ண ஏதாவது ஆசனாஸ், மெடிடேஷன் போன்றவை பண்ணணும். இல்லை நான் முழிச்சிருக்கனால தான் யூரின் போகிறேன், தூக்க மாத்திரை போட்டுக்கலாம், யூரின் போக மாட்டேன் அப்படின்னா அது வந்து சரியான முறை கிடையாது. ஏன்னா நீங்கள் அங்கே தூக்கத்தை வ வரவழைக்கல, மயக்கம் ஒரு வகையான போதையில் தான் இருக்கீங்க. ஸோ அதனால் என்ன அப்படின்னா தூக்கம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இரண்டாவது விஷயம், சர்க்கரை நோயாளிகள். யூஸ்வலாக சர்க்கரை நோயாளிகளுக்கு இரவு நேரத்தில் சிறுநீர் அதிகமாக போகும். ஸோ அப்போ நம்ம ரத்தத்தில் சர்க்கரை அளவு சீராக இருக்கிறதா, குறிப்பாக ஹெச்பிஏஒன்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். சர்க்கரை நோயாளிகள் இரவு நேரத்தில் வந்து அதிகமாக அரிசி உணவுகள், பழங்கள் போன்றவற்றை எடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி எடுக்கும் பொழுது என்ன ஆகும்னா சீக்கிரம் அது டைஜஷன் ஆகிடும். அப்போ என்ன அப்படின்னா பிளட்லேயும் பிளட் சுகர் லெவல் டக்குன்னு இது பண்ணுறப்ப அது வெளித்தள்ளுவதற்காக உடனே டக்கு டக்குன்னு அதிகமாகும் பொழுது அது வெளித்தள்ளுவதற்காக இரவில் வந்து யூரின் வந்து அதிகமாக கழிக்க கழிப்பாங்க. ஸோ அப்போ இரவு நேரத்தில் எப்படின்னா ஒரு திடகாத்திரமான உணவுகள் வந்து எடுத்துக்கணும். நார்மலாகவே என்ன அப்படின்னா என்னால் சாப்பிடாமல் இருக்க முடியாது அப்படின்னா ஏதாவது கோதுமை சப்பாத்தி, கோதுமை உப்புமா அந்த மாதிரி விஷயம், இல்லை அடை, கேழ்வரகு அடை போன்ற விஷயங்களை வந்து இரவு நேரத்தில் எடுக்கணும். இந்த உணவை கூட என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஏழு மணிக்கு உள்ளே எடுக்கணும். நீங்கள் ஒம்பது மணி, பத்து மணி, பதினோரு மணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இரவு முழுவதும் அந்த யூரின் போகிற தன்மை இருக்க ஆரம்பிக்கும். அடுத்து மூன்றாவது விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனநோய்க்கு உட்பட்டவர்கள். அதாவது முன்னாடி மன அழுத்தம், இப்போ மனநோய்க்கு உட்பட்டவர்களுக்கும் இரவு நேரத்தில் சிறுநீர் கழிப்பது கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
குளிர்காலத்திலும் மழை காலத்திலும் நார்மலாகவே என்ன அப்படின்னா நமக்கு அவ்வளோவா வியர்க்காது. ஸோ வியர்க்காத பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீர் வழியாக தான் நாம் அன்று சாப்பிட்ட கொஞ்சம் கழிவுகள் தே கொஞ்சம் அதிகமான உப்புக்கள்லாம் வெளியேறப்படும். ஸோ அப்போ குளிர்காலத்திலும் மழைக்காலத்திலும் உணவு விகிதத்தில் நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டாக இருக்கணும். கொஞ்சம் உப்புக்கள் அதிகமான உணவுகள், காரம் அதிகமுள்ள உணவுகள், இனிப்பு அதிகம் உள்ள உணவுகளை வந்து நம்ம கொஞ்சம் தவிர்த்திடணும். அந்த மாதிரி தவிர்த்துட்டோம் அப்படின்னா இந்த குளிர்காலத்திலையும் மழை காலத்திலும் இரவு நேரத்தில் சிறுநீர் அதிகம் வெளியேறதை வந்து நம்ம தவிர்க்கலாம். அதுமாதிரி சிலர் வந்து என்னென்னா பிபிக்காக சிலர் மருந்துகள் வந்து சாப்பிடுவாங்க. அந்த மருந்துகளில் வந்து கூட வந்து சிறுநீர் பெருக்கி தள்ளும் மருந்துகளும் மருத்துவர் சேர்த்து கொடுத்துருப்பாங்க. அப்போ உங்களுக்கு அதிகமாக இரவு நேரத்தில் யூரின் போகுது, உங்கள் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுதுன்னா உங்கள் மருத்துவர்களை போய் கேளுங்க. இப்படி இரவு போடக்கூடிய பிபி மருந்தில் சிறுநீரை பெருக்கி தள்ளுற மாதிரி மருந்துகள் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேளுங்க. ஸோ அப்படின்னு இதனால எனக்கு இவ்வளோ நேரம் இவ்வளோ தடவை யூரின் போகுது டாக்டர், மோர் தென் ஒரு டூ டைம்ஸ்க்கு மேலே போகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய மருத்துவர்கள் அந்த மாத்திரைகளை காலையில் பரிந்துரைப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது மாத்திரைகளை வந்து உங்களுக்கு பரிந்துரைப்பாங்க. அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி யூரோஜெனிக் பிளாடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூத்திர பையானது அந்த நரம்புகள் வந்து பலகீனப்பட்டிருக்கும் பொழுது அவங்களால கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது. இரவு நேரத்தில் ரொம்ப அதிகமாக வந்து யூரின் வந்து போகக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ அதற்கு தகுந்த முறையில் மருத்துவரை பார்த்து மருந்துகள் எடுக்கணும். ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து கை வைத்தியமோ அந்த மாதிரி வந்து பண்ணுவது அவ்வளோ சரியான ஒரு விஷயம் கிடையாது. அதே மாதிரி இது எந்த நேரத்து வரைக்கும் அப்படின்னா, சில பேர் என்ன செய்வாங்க, எனக்கு நைட் யூரின் போய்கிட்டே இருக்குது டாக்டர், எத்தனை மணிக்குன்னா பதினோரு மணிக்கு படுக்கிறேன், அஞ்சு மணிக்கு ஒரு தடவை யூரின் போகுது, ஏழு மணிக்கு ஒரு தடவை யூரின் போகுது அப்படிங்கிறாங்க. இதை வந்து இரவு நேரத்தில் இது கிடையவே கிடையாது. நார்மலாகவே நம்மளுடைய சர்க்காடியல் ரிதம் காலையில் நாலரை மணி பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நேரத்திலேயே விழிப்பு நிலை வந்து நம்ம இது பண்ணிடணும். ஸோ நம்ம அதையும் மீறி நம்ம தூங்கி கொண்டிருப்பது இருக்கிறது வந்து சரியான கணக்கு வந்து கிடையாது. அப்போ வந்து நம்ம எந்திரிக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் சக்திக்கு தான் மலமும் சிறுநீர் கழிப்பதும் ஏற்படும். ஸோ எந்திரிச்சு சிறுநீர் சிறுநீர் கழிச்சுட்டு நம்ம யூஸ்வல் வேலைகளை பார்த்துடணுமே தவிர படுத்துக்கொண்டே இருந்துட்டு அதையும் நம்ம நோய்க்குள்ளே வந்து கொண்டு வந்து நம்ம வந்து நோயாளியாக வந்து ஆயிக்கக்கூடாது. ஸோ அப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இரவு நேரத்தில் சீக்கிரம் உணவு அருந்திரணும். நல்ல ஒரு திடகாத்திரமான நார்ச்சத்துள்ள உணவாக வந்து எடுக்கணும். அதிக இனிப்பு, புளிப்பு, காரம் உள்ள உணவுகளை இரவில் வந்து தவிர்த்திடணும். ரொம்ப லேட் நைட்டில் இனிப்பு சார்ந்த பழங்கள் வந்து சாப்பிடுவதை தவிர்த்திடணும். அதிக தண்ணீர் குடிப்பதை வந்து ஒரு ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு மேலே கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஸோ இப்படி ஃபாலோ பண்ணாலே இரவு நேரங்களில் அதிகமாக சிறுநீர் கழிப்பதை வந்து நம்ம தவிர்த்திடலாம். நன்றி.